உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வது ஒரு கடமை. இல்லையென்றால் நமது மனதை வலிமையாகவும் தெளிவாகவும் வைக்க முடியாது. என்ன செய்து முடிக்கப்பட்டது என்பதை நாம் ஒருபோதும் பார்க்கக்கூடாது. இன்னும் என்ன செய்ய வேண்டும் என்பதை மட்டுமே பார்க்க வேண்டும். அமைதியற்ற எண்ணங்கள் இல்லாதவர்கள் நிச்சயமாக அமைதியை கண்டறிவார்கள். உடல் நலம் என்பது உரிய பரிசு. மனநிறைவு என்பது உரிய செல்வம். விசுவாசம் என்பது சிறந்த உறவு. விவேகமாக வாழ்ந்த ஒருவன் மரணத்தைக் கண்டும் கூட பயப்பட வேண்டியதில்லை. நெருப்பில்லாமல் ஒரு விளக்கை கூட ஏற்ற முடியாது. ஆன்மீக வாழ்க்கை இல்லாமல் மனிதர்களால் வாழ முடியாது. உங்களுக்கு நீங்களே தீபங்களாக இருங்கள். உங்களுக்கு நீங்களே புகலிடமாய் இருங்கள். வெளியில் எத்தகைய புகலிடத்தையும் நாடாதீர்கள். கூரை செம்மையாக வேயப்பட்ட வீட்டினுள் மழைநீர் இறங்காததுபோல் நன்னெறிப் பயிற்சியுள்ள மனத்தினுள் ஆசைகள் நுழைய முடியாது. மனம் வித்தியாசமானது. கிடைத்ததை நினைத்து நிறைவடையாது. கிடைக்காததை நினைத்து தவிக்கும். எதையும் அவசரப்படுத்தாதே. சரியான நேரம் வரும்போது அது நடக்கும். தனிமையில் உலகின் மிகப்பெரிய துன்பம் உள்ளது. இரக்கத்தில் உலகின் உண்மையான வலிமை உள்ளது. மனத்தில் மனக்கசப்பு எண்ணங்கள் இருக்கும் வரை கோபம் மறையாது. வெறுப்பின் எண்ணங்கள் மறைந்தவுடன் கோபம் மறைந்துவிடும். நீங்கள் பெற்றதை மிகைப்படுத்தாதீர்கள். மற்றவர்களிடம் பொறாமைப்படாதீர்கள். பிறரிடம் பொறாமைப்படுபவன் மன அமைதியை பெறுவதில்லை. எதையும் நம்ப வேண்டாம். நீங்கள் எங்கு படித்தாலும், யார் சொன்னாலும், நான் சொன்னாலும் பரவாயில்லை. உங்கள் சொந்த காரணத்துடனும் உங்கள் சொந்த பொது அறிவுடனும் ஒத்துப்போகும் வரை. நன்றி, வணக்கம்.